ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இ எழுத்து சொற்கள் பார்க்க போகிறோம். அதாவது இ லெட்டரில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய வேர்ட்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இலை. இலை மீன்ஸ் லீஃப். இடம். இடம் மீன்ஸ் பிளேஸ். இசை. இசை மீன்ஸ் மியூசிக். இன்று. இன்று மீன்ஸ் டுடே. இணை. இணை மீன்ஸ் கனெக்ட். இலவசம். இலவசம் மீன்ஸ் ஃப்ரீ. இன்பம். இன்பம் மீன்ஸ் ஹாப்பினஸ். இளமை. இளமை மீன்ஸ் யூத். இஞ்சி. இஞ்சி மீன்ஸ் ஜிஞ்சர். இட்டலி. இட்டலி மீன்ஸ் இட்லி. இனி. இனி மீன்ஸ் now. இப்பொழுது. இப்பொழுது மீன்ஸ் now. இங்கே. இங்கே மீன்ஸ் here. இருள். இருள் மீன்ஸ் டார்க்னஸ். இளநீர். இளநீர் மீன்ஸ் டெண்டர் கோகனட். இல்லம். இல்லம் மீன்ஸ் ஹோம். இனிப்பு. இனிப்பு மீன்ஸ் ஸ்வீட். இதழ்கள். இதழ்கள் மீன்ஸ் பெட்டல்ஸ். இறகு. இறகு மீன்ஸ் ஃபெதர். இரண்டு. இரண்டு means two. Thank you students.